நம்மளும் அம்மா கூட சேர்ந்து விளையாடுனா ஜாலியாக இருக்கும்ல. போய் கேட்போம். அம்மா விளாடலாமா? வாமா வாமா.
எங்க?
வாமா விளாடலாம்.
வேலை இருக்குதும்மா எனக்கு.
வாமா விளாடலாம்.
நான் அப்படியே விளையாடாதே, எனக்கு வேலை இருக்குது. போய் உட்காருப்பா, வேலை இருக்குது எனக்கு.
அம்மா என் கூட வர மாட்டேங்குங்க. என் கூட யார் விளாடுவாங்க? எனக்கு விளாடணும் போல இருக்குது. நானும் சின்ன குழந்தை தானே, என் கூட யாருமே விளாட மாட்டுறாங்க. எனக்கும் விளாடணும்னு ஆசையா இருக்காதா?
குழந்தைய வேற திட்டிட்டோமே. நம்ம வேலை, குழந்தை என்ன பண்ணும்? நானால சரி, அவ கூட சேர்ந்து விளையாடிட்டு அப்புறமா வந்து தைக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு போவோம். எங்கே போயிடுச்சு பாப்பா? தோ உக்காந்துட்டு இருக்காளா? என்ன பார்த்துட்டு இருக்கா?
ஓகே, நீ மிஸ் பண்ணாம இரு.
குழந்தை அடுத்தவங்க விளையாடுறத ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கே. இதெல்லாம் பார்த்தா குழந்தை ஏங்க தான் ஏங்கும். குழந்தைய போய் ஏங்க வச்சிட்டோமே. ச்சே. நவ்யம்மா வாம்மா, நம்ம போய் விளையாடலாம். கவலைப்படாதானே.
அம்மே சாரிடா, அம்மா கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன்னா அதான். நம்ம விளையாடலாமா? வா, உனக்கு பிடிச்ச மாதிரியே விளையாடலாம். கை நீட்டு. ஆ வை, கை வை, ரெண்டு கையும் இதோ இது போல் ஃப்ரண்ட்டில் வை. ஆ வை, எடுத்து வை. திரி திரி பந்தம் திருநாள் பந்தம் வெள்ளிக்கிழமை வெடுக்குன்னு வச்சு. சரி சரி சரி.
இது போல தாங்க நம்ம பிள்ளைங்கிட்ட செலவிடுற நேரம் ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நம்ம உழைப்பு உழைப்புன்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளை மறந்துடுறோம். விளையாட வேண்டிய வயசில் ஆசைகளும் ஏக்கங்களும் அதிகமாகவே ஆயிடுது அவங்களுக்கு. இது போல் நம்ம குழந்தைங்களோட ஏக்கங்களை தீர்த்து வைக்கிறது நம்ம பெற்றோர்களோட பெரிய கடமையும் கூட.